Hi hello welcome to Tamil YouTube channel. சொன்னீங்க நம்ம சேனலில் வீடியோ பார்க்க போகிறோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ இனிதே முடிவடைய போகுதுங்க. இந்த வருஷத்தில் நிறைய நல்ல மூவிஸ்லாம் ரிலீஸ் ஆச்சு. அன்எக்ஸ்பெக்டடாக ஹிட்டான மூவிஸ் நிறையா இருக்குங்க இந்த வருஷத்தில். அதே மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சு ஃப்ளாப்பான மூவிஸும் நிறையா இருக்குது. ஸோ அந்த வரிசையில் இந்த வருஷம் ரிலீஸ் ஆன பெஸ்ட்டான கிரிஞ்சு மூவிஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வருஷம் நிறையா கிரிஞ்சு மூவிஸ் ரிலீஸ் ஆச்சு. அது எல்லாத்தையுமே வறுத்து இருக்குதாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ இந்த வருஷம் நிறைய கிரிஞ்சு மூவிஸ் ரிலீஸ் ஆச்சுங்க. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மூவி ஒரு அல்டிமேட்டான மூவி. இந்த மூவியை ஒரு காமெடி மூவியாக தாங்க எடுத்திருக்காங்க. பட் எந்த ஒரு இடத்துலையுமே காமெடிக்கான அறிகுறியே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக எடுத்திருப்பாங்க இந்த மூவியை. இது வேற எந்த மூவியும் இல்லைங்க, நம்ம சந்தானமோட ஆக்டிங் ரிலீஸ் ஆன கிக் மூவி தான். டிடி ரிட்டர்ன்ஸ்னு ஒரு நல்ல படத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சந்தானம் நடித்த மூவி தாங்க இது. இது எதுக்கு நடிச்சாருன்னு அவருக்கும் தெரில, நம்மளுக்கும் தெரில. ஒரு மரண மொக்க மூவின்னு தாங்க சொல்லணும். இந்த மூவியில் எந்த ஒரு இடத்துலையுமே காமெடி சுத்தமாக ஒர்க் அவுட் ஆயிருக்காதுங்க. வச்சு கழுத்தறுத்திருப்பாங்கன்னு தான் சொல்லணும். அதனாலே இந்த மூவி பெஸ்ட் கிரிஞ்சு மூவிஸோட பட்டியலில் அன்ன போஸ்டர் செலக்ட் ஆயிருச்சுங்க. ஸோ நம்ம இந்த லிஸ்ட்ல செகண்டாக பார்க்க போகிற மூவி நம்ம பிளாக் ஷிப்போட ப்ரொடக்ஷனில் பாபா பிளாக் ஷிப்னு சொல்லி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுங்க. எதுக்கு ரிலீஸ் ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு மூவிங்க. போட்டு அல்டிமேட் கிரிஞ்சு பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ சுத்தமாக எந்த ஒரு இடத்துலையுமே சிரிப்பு வராது. எமோஷன்ஸ்னு சொல்லி செம்ம காமெடி பண்ணியிருப்பாங்க. இவங்க காமெடின்னு சொல்லி வச்ச சீன் எதுவுமே காமெடியாக இருக்காது. பட் சீரியஸாக நடித்த சீன்ஸ் எல்லாமே காமெடியாக இருக்குங்க. இது ஒரு ஸ்கூலில் நடக்கிற மாதிரி ஸ்டோரி தாங்க. பட் எந்த ஒரு ஸ்கூல்லையுமே இந்த மாதிரி நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. போட்டு எலெக்ஷன்லாம் நடந்துட்டு இருக்குங்க ஸ்கூலில். ஸோ வாத்தியார்லாம் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. கொஞ்சம் கூட லாஜிக்கே இருக்காதுங்க. ஸோ காமெடி மூவியில் லாஜிக் இல்லாத ஒரு சாதாரண விஷயம் தான். பட் இந்த மூவியில் காமெடியும் இருக்காது, லாஜிக்கும் இருக்காதுங்க. ஸோ அதனாலே இந்த மூவியை நம்ம இந்த லிஸ்ட்டில் போட்டே ஆகணும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிற மூவி கோஸ்டிங்க. நம்ம காஜல் அகர்வால் தான் இந்த மூவியில் லீட் ரோலில் ப்ளே பண்ணியிருக்காங்க. நம்ம யோகி பாபு நிறையா காமெடி ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. பட் எந்த இடத்துலையுமே காமெடி ஒர்க் அவுட் ஆகல. இந்த மூவியை ஒரு ஹாரர் காமெடி மூவியாக எடுத்திருந்தாங்க. இந்த மூவியில் ஹாரரும் இல்லை, காமெடியும் இல்லைங்க. அப்புறம் முக்கியமாக லாஜிக்குன்னு சொல்லி ஒன்று இல்லவே இல்லை. ஒரு சில இடத்துல மட்டும்தாங்க லைட்டாக காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு. மித்தபடி எந்த இடத்துலையுமே காமெடி ஒர்க் அவுட் ஆகல. நான் சும்மா பார்க்கலான்னு சொல்லி தாங்க இந்த மூவி ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் ஏன்டா பார்த்தோன்னு ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு மொக்க படங்க. இந்த மூவியை கல்யாண் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஏற்கனவே குலேபகாவலி, அதுக்கப்புறம் ஜாக்பாட் படம்லாம் எடுத்திருக்காரு. அந்த படத்துல என்ன இருந்துச்சோ அதே தாங்க இந்த படத்துலையும். இந்த படத்தை பார்த்தோம்னா அந்த படம் எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணுதுங்க. ஸோ அந்த லெவலில் தான் இருந்துச்சு இந்த மூவி. இந்த மூவி கண்டிப்பாக இந்த வருஷத்தோட பெஸ்ட்டான கிரிஞ்சு மூவிங்க. நெக்ஸ்ட்டாக இந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற மூவி சந்திரமுகி டூங்க. சந்திரமுகி ஒரு டைம்லெஸ் பிளாக் பஸ்டருங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்ச படம். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான மூவியாக இருக்கும். ரஜினி சாரோட பெஸ்ட்டான மூவிஸ் லிஸ்ட் கேட்டோம்னா அதில் கண்டிப்பாக அந்த படம் இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு மூவி. அந்த மூவிக்கு செகண்ட் பாயிண்ட் எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்காச்சும் கதை யோசிச்சிருக்கணுங்க. எந்த ஒரு கதையுமே யோசிக்காம அதே படத்தை திரும்பி ரீமேக் எடுத்து வச்சிருக்காங்க.
அதே படத்தை திரும்பி ரீமேக் எடுத்தது ஒழுங்காக எடுத்திருந்தா கூட ஓடி இருக்குங்க. அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிட்டாங்க. ராகவா லாரன்ஸ்லாம் பெரிய சங்கடங்க. ஸோ இந்த வருஷத்துல அவருக்கு டபுள் எக்ஸ் மூவி ரிலீஸ் ஆச்சு. சூப்பராக நடிச்சிருப்பாருங்க மனுஷன். பட் இந்த படத்துல காமெடி பண்ணி விட்டுருப்பானுங்க. ஆனால் எனக்கு புரியலங்க, அந்த மாதிரி ஒரு ஆக்டர் எதுக்கு இந்த மாதிரி மூவிஸ் நடிக்கிறாருன்னு சொல்லி. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காக நடிக்கிறாரு, அது ஓகே. பட் ஒரு நல்ல கான்செப்ட் வச்சாச்சும் நடிக்கலாங்க. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம சந்திரமுகி ஒன்னை ரொம்பவே கேவலமா எடுத்து சந்திரமுகி டூன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த மூவி. நான் இந்த மூவியோட ட்ரைலர் பார்த்ததுக்கப்புறம் ஒரு அளவுக்காச்சும் இருக்கும்னு நினைச்சேங்க. பட் இந்த அளவுக்கு மோசமா இருக்கும்னு நினைக்கல. இதனாலே இந்த மூவிக்கு பெஸ்ட்டான கிரிஞ்சு மூவிஸ் லிஸ்ட்ல டாப் பொசிஷன் கொடுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு மூவி இது. ஸோ இந்த லிஸ்ட்ல நம்ம கடைசியாக பார்க்க போகிற மூவி. இந்த மூவி இந்த லிஸ்ட்ல வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. நான் இந்த மூவிக்கு ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சிருந்தேன். பட் அல்டிமேட் கிரிஞ்சு பண்ணிட்டாங்க. இந்த லிஸ்ட்ல கடைசியாக இருக்கிற மூவி ஜப்பானுங்க. நம்ம கார்த்தியோட ஆக்டிங்ல அவரோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிமா ரிலீஸ் ஆன மூவி இது. ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சுங்க இந்த மூவிக்கு. பட் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாத்தையும் வச்சு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லணும். அவ்வளோ மொக்கையான மூவிங்க இது. நம்ம கார்த்தி சார் ஏன் இந்த மூவியில் நடிச்சாருன்னு சத்தியமாக தெரிலங்க. இந்த மூவியில் ஸ்டோரின்னு சொல்றது கூட ஏதோ ஒன்று இருக்குங்க. பட் ஸ்க்ரீன் பிளே வச்சு செஞ்சு விட்டுருப்பாரு. ரொம்பவே சுமாரான ஸ்க்ரீன் பிளேங்க. எந்த ஒரு இடத்துலையுமே இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே. டைலாக்ஸுமே ரொம்ப காமெடியாக பண்ணியிருந்தாங்க. நிறையா கிரிஞ்சான சீன்ஸ்லாம் வருங்க. அதுலேயும் நம்ம கார்த்தியோட என்ட்ரிலாம் அல்டிமேட்டாக இருக்கும். மொரட்டு ஃபன் பண்ணியிருப்பாங்க நம்ம கார்த்தி சாரோட என்ட்ரியில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு ஒரு மிகப்பெரிய சங்கடம்னே சொல்லலாம் இந்த ஜப்பான் மூவியை. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறையா மூவிஸ் இருக்குங்க. பட் நான் இந்த லிஸ்ட்டில் இவ்வளோ தான் கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் மூவி இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணிருங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. ஸோ thanks for வாட்சிங் டியூட் தமிழ் யூடியூப் சேனல்.